Siragadika Aasai சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே சந்தோஷமா நல்லபடியாக வித்யாவோட கல்யாணம் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. கல்யாணின்னு சொல்லிட்டு கல்யாணியோட ஹஸ்பண்டான சேகருடைய ரிலேட்டிவ் வந்து நம்ம ரோகிணி கிட்ட வந்து பேசுறாங்க. ரோகிணியும் வந்து எப்படி இல்லாம அவாய்ட் பண்றாங்க. மகேஷ் கிட்ட சொல்லி இதை பண்ண அதை பண்ணுன்னு எல்லாம் சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. கடைசியில ஊரு வழியா போயிட்டு மீனா கிட்டேயே பேச போறாங்க. இங்க ஒரு பொண்ணு அதாவது பேரை சொல்ல வராங்க. அதுக்குள்ளவே முத்து வந்து ஐயர் கூப்பிடுறாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு போயிடுறாங்க. இப்ப நல்லபடியா கல்யாணமும் நல்லபடியா முடிஞ்சிருது. இப்ப நம்ம ரோகிணி வந்து மீனா கூப்பிடுறாங்க. உடனே ரோகிணி வந்து நான் வித்யாவோட சித்தியை சாப்பிட உட்கார வச்சுட்டு வரேன்னு சொல்லி அங்கிருந்து போறாங்க. உடனே அம்மா ரோகிணி எங்கன்னு சொல்லி மீனா கேட்குறாங்க. உடனே இல்லை உங்க சித்தியை சாப்பிட உட்கார வச்சுட்டு வரேன்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிருக்காங்கன்னு சொன்னது. என்னது சித்தியா, எனக்கு தான் சித்தியே கிடையாதுன்னு சொன்னதும் மீனாவுக்கு அப்பவே சந்தேகம் வந்துடுது. ரோகிணி போயிட்டு உங்க உறவே ஒட்டு மொத்தமா வேண்டாம்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டு இல்லை, இனிமே என்கிட்ட பேசுற வேலை இந்த மாதிரி எல்லாம் வச்சுக்கிட்டீங்க நடக்கிறதே வேறன்னு சொல்லி திட்டிட்டு அங்கிருந்து போயிட்டு போட்டோஸ்க்கெல்லாம் போஸ்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அதான் முத்து வந்து மீனாவை கூப்பிடுறாங்க. செல்வம் போட்டோ எல்லாம் கல்யாண போட்டோ அனுப்பியிருக்கா, வா போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு சொன்னதும் உடனே ரொம்பவே சந்தோஷமா போயிட்டு அதையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து இந்த லேடி யாருன்னு தெரியலங்க, ரோகிணி கிட்ட பேசிட்டு இருக்காங்க பாருங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை போய் நம்ம கேட்டா தேவையில்லாத பிரச்சனை வந்து பண்ணுவாங்க, நமக்கு என்னத்துக்கு விடுன்னு சொல்லிட்டு இன்னும் இருக்க போட்டோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப கிறிஷோட பாட்டி வந்து இருக்கிறது வந்து கெச்சப் ஆயிருக்கு. இதை பார்த்ததும் என்னங்க இது, வித்யாவுக்கு தெரிஞ்சவங்களாவும் எனக்கு தெரியல, ஏன்னா பலமுறை நம்ம கூட இருக்கும்போது கூட அவங்க தெரியாத மாதிரி அவாய்ட் பண்ணி போயிருக்காங்க. ஆனா இவங்க எதர்ச்சியா கோவிலுக்கு வந்த மாதிரியும் தெரியல, பார்த்தா கல்யாணத்துக்கு ரெடியாக்க வந்த மாதிரி தான் கிராண்டா புடவையெல்லாம் கட்டிட்டு வந்திருக்காங்க, என்னவா இருக்குன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே முத்து கிறிஷோட பாட்டியை சுத்தி ஏதோ ஒரு மர்மம் ஓடிட்டே இருக்கு, ஆனா அது என்னன்றதை கண்டுபிடிக்க தான் முடியலன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே இது எல்லாமே ரோகிணி கேட்டுட்டு ரோகிணியோட அம்மாவுக்கு கால் பண்ணி கண்டபடி திட்டுறாங்க. அம்மா வித்யாவோட கல்யாணத்துக்கு நீ வந்திருந்தியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. நீ வந்திருந்தேன்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் சொல்றாங்க. இதை கேட்டதும் ஏமா என் கல்யாணத்துக்கே நான் உன்னை வர வைக்கல, நீ எதுக்காக வித்யாவோட கல்யாணத்துக்கு போன, அந்த அளவுக்கு அவ உனக்கு முக்கியமா போயிட்டாளா, இங்க பாருமா எப்படி எல்லாமே இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா அந்த முத்து மீனா, ஆனா இந்த விஷயத்துல மட்டும் என் கல்யாண வாழ்க்கை மட்டும் ஏதாவது வந்ததுன்னா கண்டிப்பா நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு அங்கிருந்து போனை கட் பண்ணிடுறாங்க. இதை நினைச்சு ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க ரோகிணி. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.